நீங்கள் சாயங்காலம் வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு முந்தி நான் சொல்கிற இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். உங்களுக்கே ஒரு சில விஷயம் நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. அதாவது இது பண ரீதியாக மட்டும் இல்லை, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம், வீட்டில் பாசிட்டிவாக இருக்கிறத நீங்களே உணர்வீங்க.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் மேலும் மேலும் உங்களுக்காக வீடியோ போட எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் என்னோடய சேனல் நீங்கள் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ஒரு கிளாஸில் பன்னீர் இல்லை அப்படின்னா ரோஸ் வாட்டர், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, மஞ்சப்பொடி கொஞ்சம் இதெல்லாம் போட்டு லைட்டாக கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸோ அரை கிளாஸோ நீங்கள் வர்ற மாதிரி வச்சுட்டு, நீங்கள் வாசலில் கோலம் போட்டிருப்பீங்கள்ல, அதில் லைட்டாக தெளிச்சுட்டு அப்படி ஒவ்வொரு சொட்டாக நம்ம படி நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் ரெண்டு சொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக பூஜை ரூம் வரைக்கும் அந்த மாதிரி தண்ணியை தெளிச்சுக்கோங்க. லைட்டாக தெளித்து முடிச்சுட்டு விளக்கேற்றுங்க. மிச்ச தண்ணியை ஃபுல்லாக பூஜை ரூமில் தெளிச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக உங்கள் வீட்டில் இருக்கிற மற்ற ரூம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சொட்டும் அந்தந்த முக்கில் தெளிச்சுக்கோங்க. ஏன்னா முக்கில் தான் மூளை முடுக்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் தான் கண்டிப்பாக நெகட்டிவ்லாம் அதில் தாங்க போய் இருக்கும். நீங்கள் எப்போ விளக்கேற்றுறதா இருந்தாலும் இந்த மாதிரி வாசல்ல இருந்து கொண்டுட்டு வந்து பூஜை ரூமுக்கு கொண்டுட்டு வந்து விட்டு அப்புறம் மூளை முடுக்கு ஃபுல்லாகவே நீங்கள் அந்த தண்ணியை ஒவ்வொரு சொட்டு ஊற்றுனா கூட போதுங்க. லைட்டாக கொஞ்சமாக நீங்கள் தெளிச்சுட்டு அதை நீங்கள் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் வந்து விளக்கேற்றுங்களேன், அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குங்க. நீங்கள் தொடர்ந்து இதை செய்யுங்க. நான் இதை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். பொதுவாக உங்களுக்கே தெரியும், நம்ம வீட்டு வாசலில் விளக்கேற்றி முடித்தாலுமே கண்டிப்பாக சில வீட்டிலலாம் மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு வாசலில் மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு அப்புறம் வீட்டில் விளக்கேற்றுவாங்க. அதே மாதிரி தாங்க பொதுவாக மஞ்சள் தண்ணி தெளிக்கிற பழக்கம் ஒரு சில பேருக்கு உண்டு. ஆனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்களேன், வீடே ஒரு மணமாகவும் இருக்கும், வீடே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கிற இடத்துல பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்குமே தவிர நெகட்டிவ் வராது. மூளை முடுக்கில் தான் நெகட்டிவ் இருக்கும். அதுலேயும் நீங்கள் இந்த மாதிரி தெளிச்சிட்டிங்க அப்படின்னா வீடே லக்ஷ்மி கடாட்சத்தோட கண்டிப்பாக இருக்குங்க. இந்த தண்ணி தெளிக்கும் போது அந்த 4 முக்கில் அந்த மாதிரி எதுவுமே திங்ஸ் எதுவும் இல்லாமல் நீட்டாக அதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ நீங்கள் இந்த தண்ணியை தெளிச்சுட்டு கண்டிப்பாக விளக்கேற்றிட்டு பாருங்களேன். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நான் இதை டெய்லி இந்த மாதிரி தாங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டில் இருக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. லக்ஷ்மி கடாட்சம் மட்டும் இல்லைங்க, அந்த வீட்டில் நிம்மதி, எந்த சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் வீடே ஒரு அமைதியாக இருக்கிறத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். விளக்கேற்றும் போது அதுவும் ஈவினிங் தான் மகாலட்சுமி வர்றதுக்கு உகந்த நேரம்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த டைமில் விளக்கேற்றுறதுக்கு முந்தி இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வீடே பாசிட்டிவாக இருக்கும். மேலும் இந்த மாதிரி தகவலுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் டெய்லி இந்த மாதிரி ஒவ்வொரு தகவலோட கிட்ட நான் வீடியோஸ்க்கு வரேன்.